குடும்ப அமைப்பை சிதைக்கின்ற,
குடும்ப அமைப்பை சிதைக்கின்ற
பிக் பாஸை அனுமதியோ,
பிக் பாஸை அனுமதியோ,
தமிழர் நாங்கள் அனுமதியோ,
தமிழர் நாங்கள் அனுமதியோ,
தமிழர் நாங்கள் அனுமதியோ,
தமிழர் நாங்கள் அனுமதியோ.
பண்பாட்டு சீரழிவை,
பண்பாட்டு சீரழிவை
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே,
அனுமதிக்காதே, அனுமதிக்காதே.
தமிழக அரசே அனுமதிக்காதே,
தமிழக அரசே அனுமதிக்காதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டன
மக்களின் போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்,
ஒன்றுபட்ட போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தும்,
கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழக வாழ்வுரிமை கட்சி நடத்தும்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆபாசத்தை விதைக்கின்ற,
ஆபாசத்தை விதைக்கின்ற
பிக் பாஸை தடை செய்ய,
பிக் பாஸை தடை செய்ய
தமிழக அரசை தடை செய்,
தமிழக அரசை தடை செய், தமிழக அரசை தடை செய்.
தமிழக அரசை தடை செய், பண்பாட்டு சீரழிவை,
பண்பாட்டு சீரழிவை
ஏற்படுத்தும் பிக் பாஸை, புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
ஏற்படுத்தும் பிக் பாஸை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
கலாச்சார சீரழிவை,
கலாச்சார சீரழிவை அனுமதியோ, அனுமதியோ.
உருவாக்கும் தமிழர் நாங்கள் அனுமதியோம்,
தமிழர் நாங்கள் அனுமதியோ.
விஜய் சேது ஒருங்கிணைப்பில்,
விஜய் சேது ஒருங்கிணைப்பில்
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும்.
அழகா பட்டு புடவையில பூ வச்சு அழகா இருக்குங்க. அதுங்க நீ இம்புட்டுக்கு டவுசர் போடுற, இவ்வளவுக்கு இது போடுற, ஜெயிலுன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. பிக் ப்ராஸ்டியூஸ் ஜெயில் கிடையாதுங்க. பார்வதியும் பகுதி இதுல என்னோட வாட்ஸ்அப்ல என் ஃப்ரெண்ட் அனுப்பிச்சிச்சு, ஏண்டி உங்க தலைவர் எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளவு தீயா பறக்குது, ஒவ்வொரு போராட்டங்களும் எவ்வளவு வெற்றியை கொண்டாந்து கொடுக்குது. அந்த நிகழ்வுல பிள்ளைங்க உள்ள ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு டியூஷன் போயிட்டு வீட்டுல வந்து இருக்க வேண்டிய நேரம் தொலைக்காட்சியே இப்படி அநாகரிகமான உடை அணிஞ்சிருக்காங்களே, அதுக்கு தெரியாது எது நாகரிகம் அநாகரிகம். அங்கீகாரத்தை இந்த நாட்டுல பெற்று தரும் அப்படின்னாங்க. என்னங்க ஐயா வாய்ப்பை நீங்க பயன்படுத்தணும்னு சொல்றீங்க? இன்னும் சொல்லியிருக்கோம், பிக் பாஸ் நிகழ்ச்சி நடத்துற தயாரிப்பாளரா இருக்கட்டும், அதை தொகுத்து வழங்குற நடிகர் விஜய் சேதுபதியா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த தங்கச்சி கொடுக்குற ஒரே ஒரு அட்வைஸ் இதுதான். இது மாதிரி விஜய் சேதுபதி வந்து ஒரு நல்ல நடிகர். அது மாதிரி விஜய் டிவி தயாரிப்பாளரும் விஜய் டிவியில நல்ல விதமான நிகழ்ச்சிகளை மட்டுமே செய்யுங்க. இல்லைன்னா அண்ணன் முத்தமிழர் வேல்முருகன் அவங்க தங்கச்சிய இறங்கி அந்த நிகழ்ச்சி அரங்கத்தை அடிச்சு உடைப்பாங்கிறத பகிரங்கமாக சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம அண்ணன் டி வேல்முருகன் வந்தேன்னு வச்சுக்கோ, கைய காலை எல்லாத்தையும் உடைச்சு தூளு தூளா போட்டுருவேன். எத்தனை நாயிரு பார்க்கும்போது நேத்து கொதிக்குது, மனசு எரியுது, மனசு வலிக்குது. இன்னொரு தலைவர் பிக் பாஸ் சொல்றேன் பாருங்க, நிகழ்ச்சி எடுக்கிறவன் ஒழுங்கான முறையில ஆடை போட்டு ஒழுங்கான முறை பேச்சு பேசினா இந்த பிக் பாஸ் தொடரலாம். இல்லை என்றால் வச்சுக்கோ, பிக் பாஸ் தொடர்ந்து மாவனே பிக் பாஸ் நடத்துறவனுக்கே தொடப்பக்கட்டை செருப்படியோட பிக் பாஸ் ஒழிக, பிக் பாஸ் ஒழிக. அவன் போடுங்கடா குண்டா சட்டத்தை. என் வீட்டுக்காரன் உடம்பு சரியில்லாதவன் தான்டா. என் வீட்டுக்காரன் நடக்க முடியாது, ஸ்பைனல் கால் அடிபட்டுச்சு, இருந்தாலும் நான் பாத்துக்குவேன். எனக்கு ஒரு பொட்டை புள்ள இருக்கு. ஏ நான் உள்ள போனா என் அண்ணன் இருக்கான்டா, என் ரத்தம், என் உயிருக்கு உயிர், என் அன்பு அண்ணன் வேல்முருகன். கேள்றா பிக் பாஸ் நடத்துற நாயே, என் பெண்களுக்குள்ள கேள்றா நாயே, பாருடா பொட்டை புள்ளைங்கடா, எல்லாம் வயசு புள்ளைங்க வந்து உட்கார்ந்து இருக்குடா. அந்த வயசு புள்ளைங்க இப்ப சொல்லுதுடா, என் வீடு பிக் பாஸ் சொல்றாங்கல்லக்கா, எதுமா பிக் பாஸ் அக்கா? அந்த விஜய் டிவில நடத்துறாங்கல்லக்கா. ஐயோ கன்றாவி, அதுவே சொல்ற? ஆமாக்கா, அதுதான் பார்க்க முடியுதா? என்னங்க அது ஷோ? விஜய் டிவில நடக்கிற ஷோ என்னங்க? உங்களுக்கு விஜய் டிவில பாரம்பரிய தமிழை பத்தி சொல்ல தெரியாதா? தமிழ் இனத்தை பத்தி சொல்ல தெரியாதா? தமிழ் மொழியை பத்தி சொல்ல தெரியாதா? என்ன அசிங்கமான ஒரு ஷோ, என்ன ஒரு நிகழ்ச்சி! அசிங்கமா இல்ல உங்களுக்கு? இப்ப தொடப்பக்கட்ட செருப்பு எல்லாம் எடுத்துன்னு தான் நான் வந்திருக்கேன். ஊர் சொல்லட்டும் எங்க அண்ணன் அந்த தொடப்பக்கட்டைய செருப்பை எடுத்து ஓட ஓட ஒருத்த ஒருத்தோட அடிச்சு எப்படி தோத்துறன்னு மட்டும் பாருங்க. என்ன ஷோ? ஒருத்தன் கலையரசனா, அவன் ஒரு மாந்திரிகவாதியா, அப்புறம் பார்த்தா அவன் ஒரு நிகழ்ச்சிக்காரனா, அடுத்தது பார்த்தா ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அவர் இங்க வந்து என்னங்க ஆடுறாரு? ஒருத்தன் தியாகமே தோப்பி ஒண்ணு போட்டுக்கிட்டேன் ஆடுறாப்பா, இதுக்கோ அதுக்கோ இதுக்கோ அதுக்கோ பொம்பளைங்க கிட்ட. அவன் என்ன நடத்துறான்? எவன் அவன்? பார்வதி செருப்பு தோட்டம் அடிச்சு பிஞ்சிருண்டி. எங்க பொட்ட புள்ளைங்க பிக் பாஸ பாக்குது. எச்சால நாயே, என்னடி பிக் பாஸ் நீ பண்ணிட்டு இருக்க? என்னடி துணி போடுறீங்க நீங்க?